ஹலோ எவ்ரிவன், அனைவரும் நலமுடன் வாழ எல்லாம் வல்ல இறைவனிடம் வேண்டிக் கொள்கிறேன். நான் உங்கள் அப்துல் ரஷீத். இப்போ நம்ம எங்கே இருக்குன்னு பார்த்தோம்னா மண்ணச்சநல்லூர். மண்ணச்சநல்லூர்லேருந்து கரெக்டாக ஒரு ஆறு கிலோமீட்டர்லேயே இந்த அற்புதமான டூ பிஹெச்கே வீடு ரொம்ப கம்மி பட்ஜெட்டில் நமக்கு விற்பனைக்கு வந்திருக்குங்க. இது பார்த்தோம்னா ஆயிரத்தி இரநூறு சதுரடி கொண்டது, தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு சதுரடி வீடு கட்டியிருக்காங்க. சரிங்களா? இதனுடைய காஸ்ட்டுன்னு பார்த்தோம்னாக்க இருபத்தி எட்டரை லட்சம், இருபத்தி எட்டு லட்சத்தி ஐம்பதாயிரத்துக்கு இந்த வீடு வந்து உங்களுக்கு கொடுக்குறாங்க. பாருங்கள், டாய்லெட்லாம் பார்த்தோம்னா வெஸ்டர்ன் டாய்லெட்டு மிக அற்புதமாக நமக்கு அமைச்சு கொடுத்துருக்காங்க. வென்டிலேஷனுக்கும் நமக்கு நல்ல காற்றோட்டமாக இருக்கிற மாதிரி தேவையான அளவு நம்ம ஜன்னல்கள் வச்சுருக்கிறாங்க. கலர்ஸ் எல்லாம் பார்த்தோம்னா உங்களுக்கு மைல்டான கலர் ரொம்ப நீட்டாக பண்ணி கொடுத்துருக்குறாங்க. ஓகேங்களா? இது இது வந்து உங்களுக்கு டிவி ஷோகேஸுங்க. சரிங்களா? டிவி ஷோகேஸ் வந்து இந்த பட்ஜெட்க்கு ஏற்ற மாதிரி நீட்டாக கொடுத்துருக்காங்க. கீழே வந்து வால் டைல்ஸ் ரொம்ப அழகான ஒரு டிசைனில் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி லைட்டிங் எல்லாமே பார்த்தோம்னா உங்களுக்கு கலர்ஃபுல்லாக ரொம்ப நீட்டாக அழகாக கொடுத்துருக்குறாங்க. சரிங்களா? இது வந்து டிடிசிபி அப்ரூவ்டு கொண்ட வீட்டு மனை தான். சரிங்களா? ஓகேங்க. சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இது வந்து நம்ம கிச்சனுங்க. கீழே பார்த்தோம்னாக்கா நமக்கு கிரானைட்டால் தான் மேலே கொடுத்துருக்குறாங்க, நம்ம அந்த கழுவி யூஸ் பண்ணுறதுக்கெலாம். வால் டைல்ஸ் எல்லாமே பார்த்தோம்னா ரொம்ப அற்புதமாக கொடுத்துருக்குறாங்க உங்களுக்கு. ஓகேங்களா? இது வந்து ஹாலுங்க. ஹாலுமே பார்த்தோம்னா நல்ல ஓரளவுக்கு ஸ்பேசியஸாக தான் இருக்கும். ஓகேங்களா? ஓகே. கதவு வந்துட்டு ஃபுல்லாக தேக்கால ப பண்ணியிருக்கிறாங்க. அது பார்த்தோம்னா டபுள் டோர் அப்படிங்கிறது வாஸ்துக்கு ரொம்ப நல்லது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இதனோட ஃப்ரண்ட் எலிவேஷன் மிக அற்புதமாக இருக்கும் உங்களுக்கு.